மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமதர்ஷினி. இவரு ஆன்மீகவாதியா இல்ல கலவரக்காரரா? நான் யாரை பத்தி பேசுறேன்னு உங்களுக்கு தெரியல. மதிமுகம் டிகோட்ல விரிவா பார்க்கலாம் வாங்க. madurai ஆதீனம் அப்படிங்கிறது தமிழகத்தோட மிக தொன்மையான சைவ சமய திருமடங்கள்ல ஒண்ணு. இது வந்து தோன்றி எவ்வளவு காலம் ஆயிடுச்சு அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி சைவ சமய நாயன்மார்களால ஒருவரா இருக்கக்கூடிய திருஞான சம்பந்தரால தோற்றுவிக்கப்பட்டது. இது வரைக்குமே இருநூத்தி தொண்ணூத்தி மூன்று பேர் பீடாதிபதியா பொறுப்பேற்று வகித்திருக்காங்க. இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது பீடாதிபதியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு குருமகா சன்னிதானம் அருணகிரிநாதர் பொறுப்புக்கு வந்திருக்காரு. ஆன்மீக பணிக்கு முன்னாடி இவர் என்ன வேலை பார்த்திருக்காரு அப்படின்னா மாலை நாளிதழ்ல செய்தியாளராகவும் பணியாற்றிருக்காரு. புல்லட் வண்டி இவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கறதுனால madurai மடத்துல தன்னுடைய ஞாபகார்த்தமா வச்சிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுல இவர் தொடர்ந்து நாற்பது ஆண்டு காலமா madurai ஆதீனமா இருந்திருக்காரு. அதனை தொடர்ந்து எம்ஜிஆர், கலைஞர், கி வீரமணி, பழ நெடுமாறன் உட்பட பல முக்கிய பிரமுகர்கள், திரைத்துறை பிரபலங்களுடன் தொடர்புல இருந்திருக்காரு. ராமேஸ்வரத்துல நடந்த கச்சத்தீவு மீட்கும் போராட்டத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இவரு கலந்து கொண்டு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தினாரு. ஆனா அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல சசிகலாவோட கணவர் நடராஜுடன் நட்பு ஏற்பட்ட பின்புதான் இவர் மீதான சர்ச்சைகள் எழ தொடங்கியிருக்கு. இவர் ஆதீனமா பொறுப்பேற்ற பின்னாடிதான் அரசியல்வாதிகள் பிரபலங்களுடன் தொடர்பு வைத்து மடத்தை மரபையும் மாண்பையும் கேள்விக்குறியா ஆக்கிட்டாரு அப்படின்னு புகார்களும் எழுந்துச்சு. குறிப்பா முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா உயிருடன் இருந்த காலத்துல அதிமுக விழாக்கள்ல இவரை அதிகமா பார்க்க முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுகவுக்கு ஆதரவா இவர் பிரச்சாரம் செய்ய போவதா ஒரு அறிவிப்புமே அறிவிச்சிருந்தாரு. சில ஆண்டுகளுக்கு முன்னாடி நித்யானந்தாவை இளைய ஆதீனமா நியமிச்சு சர்ச்சையில சிக்கினாரு. அதுக்கப்புறமா கடும் எதிர்ப்பு எழுந்ததை தொடர்ந்து அவரையுமே நீக்கம் செஞ்சிருந்தாங்க. தகுதி இல்லாத சிலரை இளைய ஆதீனமா நியமிச்சு பெண்கள் சிலரை மடத்தை நிர்வகிக்க அனுமதிச்ச உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைகளுக்கு இவரு ஆளாகியிருந்தாரு. அருணகிரிநாதர் மறைவுக்கு அப்புறமா ஸ்ரீ ஞானசம்பந்த தேசிக சுவாமிகள் madurai ஆதீனமா ஆகியிருந்தாரு. பழைய ஆதீனத்தை போலவே தற்போதைய madurai ஆதீனமும் அரசியல் பேசினாரு. பல சர்ச்சை கருத்துக்களையும் தெரிவிச்சு வந்திருந்தாரு. தமிழக அரசு தொடர்பா madurai ஆதீனம் பல்வேறு விமர்சனங்களையும் வச்சிருந்தாரு. அறநிலைத்துறை மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததோடு அதனை கலைக்க வேண்டும் என்றும் சொல்லியிருந்தாரு. ஒரு கட்டத்துல இவரோட வாய் தொடுக்கு பொறுக்க முடியாம madurai ஆதீனத்தை விமர்சித்து திமுகவோட அதிகாரப்பூர்வ நாளேடான முரசொலியில கட்டுரையுமே வெளியாயிருந்துச்சு. அத்துமீறும் madurai ஆதீனம் அறிவதற்கு அப்படின்னு தலைப்பிடப்பட்டுள்ள அந்த கட்டுரையில அது என்ன சாபக்கேடா அப்படின்னு தெரியல, சமீப காலங்களாவே பெருமை மிகு madurai ஆதீனத்துக்கு கர்த்தர்களாக வருபவர்கள் வரம்பு மீறி வாய் துடுக்கா பேசி அந்த ஆதீனத்தோட சிறப்பை சீரழிச்சிட்டு வந்திருக்காங்க. madurai பாஷையில சொல்லணும் அப்படின்னா தாங்கள் ஆதீனம் அப்படிங்கிறத மறந்து ஏதாவது குண்டக்க மண்டக்க பேச்சிலும் செயலிலையும் காட்டுறாங்க அப்படிங்கறதான் கடுமையா விமர்சிச்சிருந்தாங்க. இப்போ எல்லாத்துக்குமே மேலா தன்னை கொல்ல சதி நடந்ததா ஒரு அப்பட்டமான பொய்யுமே கூறி புதிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்காரு. கடந்த மே மூணாம் தேதி சென்னை காட்டாங்குளத்தில் இருக்கக்கூடிய தனியார் பல்கலைக்கழகத்துல அனைத்துலக சைவ சித்தாந்த மாநாடு நடைபெற்றது. இதுல பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, தர்மபுரம் ஆதீனம், madurai ஆதீனம் அப்படின்னு பலருமே அந்த நிகழ்ச்சியில கலந்திருந்தாங்க. இந்த மாநாட்டுல பங்கேற்ற madurai யிலிருந்து சென்னைக்கு madurai ஆதீனம் கார்ல வந்துட்டு இருந்தாரு. உளுந்தூர்பேட்டை பக்கத்துல madurai ஆதீனம் பயணித்த கார் மீது மற்றொரு கார் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்து தொடர்பா செய்தியாளர்களிடம் பேசிய madurai ஆதீனம், என்ன திட்டமிட்டு கொலை செய்ய வந்திருக்காங்க, நான் பாகிஸ்தான் பற்றி பேசியதாலதான் இது நடந்திருக்கு அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. ஆனா விபத்து பத்தின சிசிடிவி காட்சிகள் வெளியாகி ஆதீனத்தோட முகத்திரையை கிழிச்சிருந்தாங்க கள்ளக்குறிச்சி காவல்துறையினர். இது தொடர்பா மே மாசம் காவல்துறை அளித்துள்ள விளக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கடந்த மே மூன்றாம் தேதி வந்து காலையில madurai ஆதீனம் மடாதிபதி சென்னைக்கு பார்ச்சுனர் நான்கு சக்கர வாகனத்துல போயிருந்தாரு. அப்போ உளுந்தூர்பேட்டை சேலம் ரவுண்டானா அருகே மற்றொரு காரின் மீது இடித்துக்கொண்ட சம்பவம் தொடர்பா சம்பவ இடத்தில் இருந்த பொதுமக்கள் கொடுத்த தகவலோட அடிப்படையில போலீசார் சம்பவ இடத்திற்கு செல்வதற்கு இரு தரப்பினருமே போயிருந்தாங்க. இந்த சம்பவம் தொடர்பா madurai ஆதீனத்தை கொலை முயற்சி செய்வதா சமூக வலைதளங்களுமே செய்திகள் வந்து பரவி இருந்துச்சு. madurai ஆதீனம் அவர்களே தன்னை கொல்ல முயற்சி நடப்பதா தெரிவிச்சுட்டும் வர்றாரு. அதுவும் தன்னை பாகிஸ்தான்காரர்கள் தான் கொலை செய்ய முயற்சி செய்யறாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. கார்ல இருந்தவங்க குல்லா அணிந்திருந்ததாவும் அவரே சொல்லியிருந்தாரு. விசாரணையில கொலை முயற்சிக்கான சதி எதுவும் நடந்ததா தெரியல. இந்த விபத்து முழுக்க முழுக்க madurai ஆதீனம் பயணம் செஞ்சிருக்கக்கூடிய பார்ச்சுனர் வாகனத்தோட ஓட்டுநரின் கவனக்குறைவால மட்டுமே நடந்திருக்கிறதா சிசிடிவி காட்சிகள் பதிவாகி ஆய்வுல இருந்துச்சு. அந்த சிசிடிவி காட்சியில வந்து என்ன இருந்துச்சு அப்படின்னா, madurai ஆதீனம் செஞ்சிருக்கக்கூடிய கார் வந்து அதிவேகமா போனதுனால மட்டும்தான் இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி காட்சிகள் மூலியமா நம்மளால நல்லாவே பார்க்க முடியுது. மேலும் இந்த சம்பவம் தொடர்பா madurai ஆதீனமோ அவங்கள சார்ந்தவங்களோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல எந்த ஒரு புகாருமே இது வரைக்குமே கொடுக்கவே கிடையாது. அப்போ பொய்யான தகவல்களை சமூக வலைதளங்களை பகிரும் நபர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. விஷயம் இப்படி இருக்கையில madurai ஆதீனம் வந்து தன்னை கொல்ல சதி நடந்ததா சொல்வது விளம்பரத்துக்காகவா இல்ல பரபரப்புக்காகவா இல்லைன்னா தமிழ் மண்ணுல வந்து மற்றொரு கலவரத்தை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லப்படுதா அப்படின்னு ஒரு கேள்வியுமே எழுது. ஆதீனங்களோட அமைதியை காக்க பேணுதல் உதவிகரமா இருக்க வேண்டுமே தவிர கலவரக்காரர்களா இருக்கக்கூடாது அப்படிங்கறதுதான் தமிழக மக்களோட விருப்பமுமே அதுதான்.